Shruti T V நேயர்களுக்கு வணக்கம். நான் சுரேகா. உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இப்போ Uttama Villain இந்த படத்தை பற்றி நிறைய பேசலாம். ஒரு சின்ன விஷயம் நான் பேச விரும்புகிறேன். எப்படின்னா, Uttama Villain இந்த பெயர்லேயே தன்னுடைய திறமையை கமல் சார் ஆரம்பிச்சிடறாரு. எப்படின்னா, ஒரு வில்லன் உத்தமனாக இருக்க முடியுமா, இல்லை ஒரு உத்தமன் வில்லனாக இருக்க முடியுமா, இப்படிங்கிற ஒரு யோசனையோட ஒரு கேள்வி, ஒரு சின்ன ஒரு கியூரியாசிட்டி சொல்லுவாங்க, கொஸ்டின் சொல்லுவாங்க. கொஸ்ட்டை ஏற்படுத்திட்டு தான் நம்ம உள்ளே போகிறோம். நான் முதல் தடவை படத்தை பார்த்தேன். படத்தை பார்த்து எனக்கு பயங்கரமான கேள்விகள், நிறைய ஒரு உணர்ச்சி, ஒரு உணர்ச்சியான நிறைய விஷயங்கள் இருந்தோடனே இரண்டாவது தடவை மறுபடியும் கவனிக்கிறதுக்காக நான் படத்தை பார்த்தேன். ரெண்டு தடவை பார்த்தப்பையும் நான் பிரமிச்சு போய் தான் இருந்தேன். ஏன்னா அப்படி ஒரு கலைஞனை தசாவதாரம், விஸ்வரூபம் மாதிரி பல்வேறு விஷயங்களில் பிரமிச்சு போய் பார்த்த ஆள் நான்லாம். அப்போ அப்படி இருக்கும்போது இந்த படத்தை இவ்வளோ ஒரு உணர்ச்சி குவியலான ஒரு விஷயத்தை எவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது. குறிப்பாக இந்த படத்தை பற்றி இன்னும் ரொம்ப டீட்டெயிலாக பேசணும் அப்படின்னு பார்த்தா, உத்தமன் வில்லன் இப்படி ரெண்டு கேரக்டரும் ஒரே மனுஷனுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத சொல்ல விளையிறதா கூட நினைக்கலாம். அது எப்போ எங்கே வெளிப்படுது, எப்போ தன்னை உணர்றான் அப்படிங்கிற மாதிரியான கொண்டு போகலாம். ஒரு மனோரஞ்சன்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ஹீரோ, அதை வந்து அந்த ஓப்பனிங்கை வந்து அவர் அப்படி காட்டும்போதே தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் அந்த ஹீரோவுக்கு உள்ளே இருக்கக்கூடிய பலவேறு பிரச்சனைகள், தன்னுடைய பர்சனல் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே, பிரச்சனைகள் இந்த சென்ஸ் அவர் தன்னுடைய வளர்ச்சிக்காக அவர் செய்த பல்வேறு தவறுகள், அது எல்லாமே அப்படி கூடி நிற்கும் பொழுது ஒரு அதிர்ச்சி. அந்த அதிர்ச்சியை உள்ளே வாங்கிக்கிட்டு மறுபடியும் அதுலேருந்து மீள்றதுக்காக செய்யக்கூடிய சில செயல்கள். இப்படி ரொம்ப அழகாக ஒரு லைன், இன்னொரு லைன் உள்ளே வைக்கிறார். அதிலாவது தன்னுடைய கடைசி படம், அதாவது ஒரு மனோரஞ்சன்கிற ஒரு மிகப்பெரிய நடிகன் ஹீரோ அப்படியே போய் மறுபடியும் இறக்க போகிறோன்னு தெரியும் பொழுது மறுபடியும் தன்னை மாற்றிக்கிற ஒரு முயற்சி. அதில் வந்து தன்னை வளர்த்து விட்ட ஒரு டைரக்டர்கிட்ட போய் படம் கேட்குறாரு. அப்போ கதை சொல்ல சொல்லுவார். பாலச்சந்தர் வந்து அதே டைரக்டரை மார்கதரிசி நடிச்சிருக்காரு. அதில் கதை சொல்ல சொல்லி, ஏண்டா ஏன்டா அதுவும் கதை கிடையாது, நீ இந்தா சொல்ல அப்படின்னுவார். அது ஒரு நிமிஷத்தில், ஒரு நிமிஷமா இந்தா அப்படின்னு சொல்லி கிளாக்கை தூக்கி திருப்பி வச்சு ஒரு நிமிஷத்தில் சொல்லு அப்படின்னுவார். ஓப்பன் பண்ணுவார். என்ன மாதிரி திமிரான ஒருத்தன் சார் அப்படின்னுவார். அந்த ஒரு வார்த்தையிலேயே தன்னுடைய மொத்த கேரக்டரையே அவர் உணர்ந்துட்டாருங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி தனக்கு வந்த அந்த வியாதியை வந்து நேரடியாக வியாதி வந்ததுக்காக காட்டி அழுது அது எதுவுமே பண்ணாமல் ஆண்ட்ரியா வந்து ஒரு சீனில் வந்து அப்படியே அவங்க வந்து இது பண்ணிட்டு லிக்கர் சாப்பிட்டுட்டு அழுவாங்க, கதறிட்டு இருப்பாங்க. அதை இன்னொருத்தர் கன்சோல் பண்ணிட்டு இருப்பார். அதை பார்த்துட்டு இவர் அங்கே போவார். மூணு பேர் ஒன்று சேர்ந்து அழுவாங்க. கட் ஸ்க்ரீனை க்ளோஸ் பண்ணி மறுபடியும் ஓப்பன் பண்ணுவார். அந்த இடம் ப்ளைனாக இருக்கும். அந்த சொக்கு வந்து ஸ்க்ரீனை க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணும்போது ப்ளைனாக இருக்கும். அதெல்லாம் வந்து எவ்வளோ விஷயங்களை அவர் உள்ளே கொண்டு வந்திருக்காரு. இது ஒரு ஆஃப். இதில் வந்து அவருடைய வாழ்க்கை போகும், அவருடைய மனைவி மேலே அவர் வச்சிருக்கிற விஷயம், அவர் ஏற்கனவே அந்த யாமினிங்கிற பெண் மேலே வச்சிருந்த அதை யாம் இனி தமிழெல்லாம் செமையாக விளையாடிருப்பார். அதில் அந்த யாமினிங்கிற பெண் மேலே வச்சிருந்த அன்பு, அந்த பெண்ணுக்கு வந்து வைக்க பேர் வைக்கிறதுக்காக முன்னாடி அந்த பெண்ணுக்கு குழந்தை பிறந்தா என்ன பேர் வைக்கணும்னு வச்ச முடிவுகள், இது எல்லாமே ரொம்ப அழகாக எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாத்தையும் அப்படியே ஒன்று சேர்த்து எல்லாத்தையும் சரி பண்ணிக்கிட்டே வரும்போது இந்த படம் ஒன்று எடுக்கிறாங்க மார்கதர்சியோட சேர்ந்து. அந்த படத்தில் ஒரு கதை, அந்த கதையை எப்படி நான் பார்க்குறேன் அப்படின்னா, அந்த படத்தில் வந்து ஒரு சாகா வரம் பெற்றவனா கருதப்படுற ஒருத்தன், சாகா வரம் அவனுக்கு இருக்கா இல்லையாங்கிறது இல்லைன்றுவான் அவனை. ஆனால் சாகா வரம் பெற்றவனாவே நம்ப வைக்கப்படுற ஒருத்தன் ஒருத்தனும், ஆனால் சாகா வரம் வேணும்னு ஆசைப்படுற ஒருத்தனும் இணைஞ்சு பயணிக்கிற ஒரு விஷயம். அதில் ரொம்ப அழகாக ஒரு விஷயம் நடக்கும். என்னென்னா, அந்த நாசர் கேரக்டரும் உத்தமன் அப்படிங்கிற ஒரு கேரக்டரும் ரெண்டு பேர் இருப்பாங்க உள்ள, முத்தரசன் உத்தமன் அப்படின்ட்டு. அந்த படத்துக்குள்ளே நான் சொல்கிறது ஒரு தையம் இசைக்கலைஞன், அவன் அவனுக்குள்ள வாழ்க்கையை கொண்டு போயிட்டு இருப்பான். அவனுக்கு வந்து சாகா வரம் இருக்கும். அவன் ஒரு மன்னர்கிட்ட போய் மாட்டுவான். அந்த மன்னர் வந்து அவர் வந்து தனக்கான சாகாவரத்தை கொடு அப்படின்னு கேட்பாரு. இப்போ இந்த இடத்துல நான் எப்படி பார்க்குறேன்னா, இது ரெண்டுமே தன்னுடைய இயல்பான வாழ்க்கையை வெளி வாழ்க்கையை உள்ள சினிமாக்குள்ளே புகுத்த முயற்சி பண்ணதாக அந்த மனோரஞ்சன் செஞ்ச ஒரு யுக்தியாக தான் அதை பார்க்க முடியுது. அதாவது உத்தமன்கிறவன் இவனுக்குள்ளே இருக்கிற நல்லவன், மனோர அந்த முத்தரசன்கிற வில்லன் வந்து அவருக்குள்ளே இருக்கிற கெட்டவன் அப்படிங்கிற மாதிரி அதை ரொம்ப அழகாக இயல்பாக எடுத்துகிட்டு போயிரு. அந்த காட்சிகள் எல்லாம் நிறைய அந்த ஒரு சர்ட்டில் பிளேன்னு சொல்லுவாங்க, உள்ள அடியில் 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 வச்சப்பட்ட விஷயங்கள், வார்த்தைகள் எல்லாத்துலேயுமே ரொம்ப அழகழகாக விளையாடிருப்பார். நான் நிறைய விஷயங்களை யோசித்தேன், நிறைய விஷயங்களை கவனித்தேன். புலியை எப்படி புலியை பூனையாக மாற்றி அதை கொண்டு வந்து உட்கார வைக்கும்போது அவர் வந்து ஐயோ அப்பா இல்லை ஐயப்பா அப்படின்னு சொல்லுவார் அவர். அப்போ வந்து அந்த ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து பல்வேறு இடங்களில் அந்த தன்னுடைய விளையாட்டுகளை ரொம்ப நல்லா காட்டியிருப்பார். இப்போ அந்த வாழ்க்கை அவன் வந்து சாகாவரம் பெற்றவன் தன்னுடைய கடைசியில் இரண்ய நாடகம், அதுக்குள்ளே ஒரு நாடகத்தை உருவாக்குவாங்க. அதாவது என்னென்னா, இந்த மேலே ஒரு லேயர், அதுக்கடுத்து ஒரு சாஃப்ட்வேர் தெரிஞ்சவங்களாம் தெரியும், அந்த பெராந்தசிஸை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சாஃப்ட்வேர் தெரிஞ்சவங்களாம் ஃபஸ்ட்டு ப்ராக்கெட் ஆரம்பிச்சா கடைசி ப்ராக்கெட்டில் க்ளோஸ் பண்ணணும், இடையில எத்தனை ப்ராக்கெட் இருந்தாலும் உள்ளேயே க்ளோஸ் பண்ணிடணும். அந்த ஒரு விஷயத்தை ரொம்ப அழகாக பண்ணியிருப்பார். கதையை மெயின் கதை வந்து மனோரஞ்சன், மனோரஞ்சனோட கதையில் உள்ள பல விஷயங்கள் நடக்குது. அவனுக்கு ஒரு இறக்க போகிறான், இறக்க போகிறவன் கடைசியாக ஒரு படம் எடுக்கிறான். இப்போ உள்ளே போனால் முத்தரசனும் உத்தமனும் ரெண்டு கேரக்டர், ரெண்டு கேரக்டரும் சேர்ந்து முத்தரசனை வந்து கொல்வதற்காக இந்த உத்தமன் வந்து ஒரு ப ஒரு கதையை உருவாக்குறான். அந்த கதையை ஒரு ப அது ஒரு கூத்தா நடிக்கிறான். இப்போ யோசிச்சு பார்த்தா தனக்குள்ளே இருக்கிற வில்லனை கொல்றதுக்காக உத்தமனாக தன்னை க தன் தன்னுடைய உத்தமன் தனத்தை வெளியில் கொண்டு வரதுக்காக மனோரஞ்சன் செஞ்ச ஒரு கடைசி கூத்தா தான் தன்னுடைய வாழ்க்கையை முடிக்கிற மாதிரி பார்க்க முடியுது. ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த படம் வந்து. எத்தனை பேரோட என்ன விமர்சனங்கள் அதையெல்லாம் தாண்டி கமலஹாசனை புரிந்து கொள்வதற்கு என்பதற்கு நம்ம வந்து மறுபடியும் சினிமா பார்க்குற சினிமா பார்க்குற நம்மளுடைய அனுபவத்தை மேலே கொண்டு வரதுக்கு கமலஹாசனை தவிர வேறு யாராலையும் முடியாதுங்கிறது என்னுடைய ஒரு ரொம்ப அற்புதமான ஒரு விஷயமா இருக்குது. நம்ம கிறிஸ்டோபர் நோலனை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். கிறிஸ்டோபர் நோலன் வந்து எடுத்தாருன்னா படம் புரியாது, ஆனால் நல்லா பயங்கரமாக அதுக்குள்ளே அவ்வளோ விஷயங்கள் வச்சுருக்காங்க, நுணுக்கங்கள் வச்சுருக்காங்கன்னு அதை இங்கு தமிழில் ஒருத்தர் நினை நிகழ்த்தி காட்டி கொண்டிருக்கிறார். அவரை முழுமையாக அவரை ஏற்றுக்கொள்வதும் அவரை கொண்டாடுவதும் இந்த காலகட்டத்திலேயே நடந்துவிட வேண்டும் என்பதுதான் என்னுடைய அவா. நன்றி.